Hi hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஆரி கிளாஸில் டே 8 போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு அழகான ப்ளவுஸ் உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். மார்க்கிங் எல்லாம் நேற்றைக்கு பார்த்தோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதுலேயும் போய் பார்க்கலாம் உங்களுக்கு. தென் மார்க்கிங் பண்ணதில் எப்படி ஆரி ஒர்க் பேசிக் நம்ம படித்ததை வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு கூட பார்க்கலாம். தென் இன்னொரு ப்ளவுஸ் கிடைக்கும்போது கஸ்டமர் என்கிட்ட ஸ்லீவுக்கு மட்டும் தான் ஒர்க் கேட்டிருந்தாங்க. இன்னொரு ப்ளவுஸ் கிடைக்கும்போது கண்டிப்பாக நான் கழுத்துக்கும் சேர்த்து உங்களுக்கு ஒர்க்கிங் மாடல் போடுறேன். தென் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு சென்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ரொம்ப அழகாக சூப்பராக நீட்டாக பண்ணிகிட்ருக்கீங்க. மார்க்கிங்கை கூட நார்மலாக மார்க் பண்ணி என்ன சென்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ நாளைக்கு நான் அது யாருன்னு சொல்கிறேன், அந்த லக்கி பர்சன் நாளைக்கு யாருன்னு சொல்கிறேன். தென் அவங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுப்பேனோ நாளைக்கு நான் ரிவீல் பண்ணுறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஒரு லைக்கை மட்டும் தட்டின்ட்டு பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு வீடியோவில் இந்த ப்ளவுஸுக்கு தான் நான் வந்து மார்க்கிங் எல்லாம் போட்டிருந்தேன். இது வந்து பாலி காட்டன் ஒரு கஸ்டமர் என்கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தது. ஒன்லி ஸ்லீவுக்கு மட்டும்தான் ஒர்க் இருக்கும், ஹேண்டுக்கு இருக்காது. நான் இந்த ஒர்க்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸை நான் வீடியோ போடுறேன், சரியா? ஷார்ட்ஸில் போடுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போது ஃப்ரேமில் கரெக்டாக நான் மாட்டினதுக்கு அப்புறமா இது மாதிரி அந்த ஸ்க்ரூ வார இடத்துக்கு ஒரு ஓப்பன் கொடுத்துருப்பாங்க. சில ஸ்டாண்டில் தான் இது இருக்கும். ஸோ அதை பார்த்து இது மாதிரி மாட்டிக்கோங்க. அப்புறமா ஸ்டாண்டில் இருக்க ஸ்க்ரூவை இது மாதிரி டைட் பண்ணுங்க. அப்போ தான் ஃப்ரேம் வந்து வெளியே இலகி வராது. இப்போ அதையும் டைட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எஸ்டர்டே நான் ஷாப் போயிருந்தேன். அப்போ வந்து உங்களுக்காக நீடில் வந்து அயன் நீடில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன் பார்க்குறதுக்கு. ஏன்னா என்கிட்ட இருந்தெல்லாம் துரு பிடிச்சிருச்சு. இதை தான் மீஷோலெல்லாம் விற்கிறாங்க. இதில் த்ரெட்டு மட்டும் சுற்றுவாங்க. ஸோ நமக்கு வேணால் த்ரெட் வேணால் சுற்றலாம். இப்போ பாருங்கள், இது த்ரெட்டை ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஜரி த்ரெட் ஸ்டிச் பண்ணுறதுக்கான நீடில். தென் இது வந்து பீட்ஸ் லோட் பண்ணுறது. பீட்ஸ் நிறைய இதில் லோட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம், நல்லா இருக்கும். இது துளிப் நீடில் இவ்வளோ நீளத்துக்கு பீட்ஸ் லோட் பண்ண கொடுத்துருக்க மாட்டாங்க, குட்டியோண்டு தான் கொடுத்துருப்பாங்க. தென் ஜர்தூசி ஸ்டிச் பண்ணதுக்கு இதில் பீட்ஸுமே ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் எனக்கு இதில் வராது. ஏன்னா அந்த நீடில் வந்து நல்லா நைஸாக இருக்குது. நம்ம அடியிலேருந்து த்ரெட்டை மேலே எடுக்கும்போதே நீடில் வந்து வளைஞ்சிரும். அதனால் எனக்கு இதில் வராது. ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணலாம். இப்போ த்ரெட்டு வந்து நான் இந்த அயன் நீடில் வச்சு தான் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக ஜரி எடுத்திருக்கேன். ஜரியில் எப்போவுமே ஒரு சிலோ டாப் வச்சுக்கோங்க. த்ரெட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் சேவிங் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் பிற்காலத்தில் பெருசாக நீங்கள் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. நானும் ஃபஸ்ட்டு இது மாதிரி தான் த்ரெட்டு எதுவுமே சேவ் பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நானும் சேவ் பண்ண இந்த த்ரெட்டில் இருந்து ஆரம்பிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. இப்போது த்ரெட்டை வந்து நாட்டு போட்டு எடுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு சுகர் பீட் ஏதாவது உள்ளாடி போட்டு நாட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பாருங்கள், இதில் ஒரு மிஸ்டேக் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து டைட் ஆகலை. நான் டைட் ஆகலைன்னு சொன்னால் அந்த அந்த ஃப்ரேமில் ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை நான் டைட் பண்ணலை.
கிளாத்து போடுறதுக்கு வேண்டி லூஸ் பண்ணேன். எனக்கு நானும் இருத்தி இருத்தி இழுத்து இழுத்து வைக்கிறேன், ஆனால் கிளாத்து வந்து லூஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. இந்த தப்பை ஒரு சிஸ்டர் வந்து பண்ணி எனக்கு ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஸ்டிச் பண்ணி எனக்கு இப்படி வருது சிஸ்டர். அதுக்கப்புறம் நான் சொன்னேன் கிளாத் வந்து டைட் ஆகலை அப்படின்னு. ஸோ என் ஆனைக்கும் அடிச்சறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ எவ்வளோ ப்ரொஃபஷ்னலாக ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கும் சில தவறுகள் வரதான் செய்யும். ஸோ நீங்கள் அதில் ஃபீல் பண்ண வேணாம். எனக்கு ஃபோட்டோ அனுப்பி நிறைய பேர் டவுட்ஸ் கேட்குறீங்க. அதுலேயும் ஒருத்தங்க நேற்றைக்கு மார்னிங், இன்றைக்கி மார்னிங் ஒரு 12:30 அந்த டைம் இருக்குன்னு நினைக்கேன். ஒருத்தங்க யாருன்னு தெரியலை நேமு, அவங்களுக்கு அவ்வளோ ஆர்வம், அது நினச்சி எனக்கு பயங்கர ஹாப்பி. மெசேஜ் வந்து சவுண்டு கேட்டு நான் எழும்பவும் செய்தேன். நான் அவங்களுக்கு அந்த டைம்லேயும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு ரீப்ளை பண்ணினேன். ஸோ நான் நிறைய பேருக்கிட்ட நான் டவுட்டு கேட்காம என்கிட்ட ஷேர் பண்ணலை. ஸோ அதுக்கு தாக்கம் தான் நான் இப்போ எல்லாருக்கும் தாராள மனசாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச 4 பேருக்கு சொல்லி கொடுங்க, சரியா? இப்போது நான் வந்து 3 லேயர் செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். 3 லேயர் செயின் ஸ்டிச்சு உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு ஆரி கிளாஸில் படிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு இல்லை, ஒரு ரெண்டாவது மூணாவது கிளாஸில் என்ன படிச்சிருப்போம். ஸோ பேசிக்கே ஃபஸ்ட்டு செயின் ஸ்டிச்சு தான். அந்த செயின் ஸ்டிச்சை 3 லேயர் நம்ம போடணும் ப்ளவுஸுக்கு. ஸோ ரொம்ப நீட்டாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் போடலாம். கான்ஃபிடெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரியா? இப்போ உங்ககிட்ட ப்ளவுஸ் எதுவும் இல்லைன்னா நீங்கள் இதை இப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்காங்க, நீங்களே பாருங்கள்.
இல்லை மேம், நிஜமாலே thank you ma'am. ஏன்னா நான் டைலரிங் ஆன்லைனில் கற்றுக்கிட்டேன். அது 1000 ரூபாய். அதே 1000 ரூபாய் பே பண்ணி தான் ஆரி கிளாஸும் படிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் ஃப்ரீயாக இவ்வளோ எஃபெக்ட் போட்டு அதுக்கு ஒரு போட்டி வச்சு இன்னும் கொஞ்சம் ஆர்வத்தை தூண்டி விட்ருக்கீங்கல்ல, நிஜமாவே thank you ma'am.
அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் கிளிப் ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன மாடல் கிளிப் ஸ்டோன்ஸ் வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. செயின் ஸ்டிச் மட்டும் போட தெரிஞ்சால் மதி. இப்போ வந்து 1 இன்ச்சுக்கு இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்துருக்கேன், 1 ஸ்கேல் அளவுக்கு. வரைஞ்சதில் கொஞ்சமாக கோணிருச்சு. ஸோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி நான் கிளியர் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் நீட்டாக வரையுங்க, சரியா? ஃபஸ்ட்டு டைமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணணும். ஏன்னா இந்த ஒர்க்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ஜஸ்ட் ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அடுத்து அதை ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க. இன்ஸ்டா பேஜ் இருந்தால், ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் எல்லாம் சும்மா ஜஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணுங்கள், சரியா? அதுலேயே உங்களுக்கு கேட்பாங்க. ஏன்னா நம்மளை ஒவ்வொருத்தங்க வந்து ஒரு அற்பமாக நினச்சிருப்பாங்க, இவளா இவனா இப்படியெல்லாம் நினைப்பாங்க, இவளால் என்ன பண்ண முடியும் அப்படி நினச்சிருக்கிறவங்க டக்குன்னு நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு இதாகும். ஏன்னா என்னையும் அப்படி நினச்சவங்க இன்னைக்கு வந்து வந்து பேசுகிறாங்க. ஸோ அப்படி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம என்னன்னு நம்ம தான் முடிவு பண்ணணும், அடுத்தவன் முடிவு பண்ணக்கூடாது இவ இப்படி தான்னு. ஸோ இப்போ நான் B7000 clue எடுத்திருக்கேன், அங்கங்கே ஒட்டி விடுறேன். ஸோ எல்லாருக்கிட்டையும் B7000 clue இருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ வீட்டில் அவங்க சமையல் கட்டில் ஒரு பொருள் இருக்கிற மாதிரி அவங்க ரூமில் இந்த திங்ஸ் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு. ஸோ அங்கங்கே ஒட்டி விட்டுக்கோங்க. கம் வந்து இதில் ஒட்டும்போ வந்து நம்ம கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா கிளிப் ஸ்டோன் கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம நார்மல் ஃபேப்ரிக் க்ளூவை வந்து லைட்டாக ஒரு பென்சிலுக்கு டிப்லையோ எதுலையாவது டச் பண்ணிவிட்டு இந்த க்ளூவில் சாரி இந்த ஸ்டோனில் வந்து டச் பண்ணிங்கன்னா அப்படியே அதில் ஒட்டி வரும், சரியா? அப்புறமா நீங்கள் B7000 க்ளூவில் ஒட்டினா போதும். இப்போ ஒவ்வொரு ஸ்டோனாக இது மாதிரி தான் ஒட்டுறேன்.
நான் வந்து சொல்லி கொடுத்ததை ஒரு சிஸ்டர் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருக்காங்க. அதுலேயே அவங்களுக்கிட்ட எனக்கு பண்ணி தரியான்னு கேட்டேன். எனக்கு ஒரு வாய்ஸ் நோட்டு போட்டிருந்தாங்க, அதையும் நீங்கள் கேளுங்க.
நான் அந்த நார்மலாக போட்ட செயின் ஸ்டிச்சு, அந்த பால் ஸ்டிச் பண்ணது அதெல்லாம் கூட நான் ஸ்டேட்டஸ் வச்சப்போ என்கிட்ட இன்றைக்கி நிறைய பேர் ஃபங்க்ஷனுக்கு வேற போயிருந்தோம். நிறைய பேர் கேட்டாங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, எனக்கு பண்ணி கொடுங்க, எனக்கு பண்ணி கொடுக்கீங்கன்னு. அது உங்களால் தான் மேம். Thank you.
Voice note கேட்டிருப்பீங்க. நான் எப்போவுமே சொல்கிறது தான், நம்ம ஒன்று படித்தோம் அங்கே மூலையில் போட்டுட்டு போகக்கூடாது. அது 4 பேருக்கு யூஸ் ஆகணும், நம்ம அதில் ஏர்ன் பண்ணணும், அது வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு நினைங்க. ஏன்னா நானும் 10th tailoring படித்து 10th என்னோடய ஏஜ் 15, இப்போது 30 30, நாளையிலோட 30 ஆகுது. அப்போது இத்தனை நாள் ஆயிருக்கு எனக்கு ஒரு நான் என்னோடய சொந்த காலில் நிற்கிறதுக்கும் ஏர்ன் பண்ணுறதுக்கும் இவ்வளோ நாள் ஆகியிருக்கு. ஸோ நீங்கள் அதை வந்து படிச்சுட்டு அப்படியே ஒரு ஸ்டாண்டு ஃப்ரேம் வாங்குகிற காசையாவது நீங்கள் திருப்பி எடுக்க பார்க்கணும். இப்போது நான் வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். அதுக்காக துளிப் நீடில் எடுக்கலை, நார்மலாக நான் ஃபஸ்ட்டு ஒரு அயன் நீடில் காட்டியிருப்பேன், அந்த பீட்ஸ் ஸ்டிச் பண்ணுற நீடில் தான் எடுத்திருக்கேன். இதில் நிறைய பீட்ஸ் லோட் பண்ணலாம். பாருங்கள், நடு விரல வச்சு தான் பீட்ஸை வந்து நான் இதில் லோட் பண்ணுறேன். நிறைய பீட்ஸ் வந்து நம்ம இதில் எடுத்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். ஒத்த ஒத்தையாக நம்ம அந்த டைமை வந்து மிச்சப்படுத்தலாம் இந்த நீடில் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ. இப்போ ஃபஸ்ட்டு நீடில் த்ரெட்டை வந்து நாட் போட்டு பேக் சைட்லேருந்து மேலே எடுத்துகிட்டு அந்த த்ரெட்டுக்குள்ளாடி ஒரு பால் பீடாக போட்டு கொடுத்தேன். அப்புறமா அந்த நாட்டு போடுறது, அதில் நாட்டு போடணும். ஆனால் எனக்கு இந்த நாட்டு போடுறது எல்லாருக்குமே கஷ்டம், ஒவ்வொரு பீடுக்கும் நாட்டு போடணும் சொல்லுமா கஷ்டம். அதனால் என்ன பண்ணுவேன்னா இந்த த்ரெட்டை வந்து இப்படியே வளைச்சி அந்த பீட்ஸை சுற்றி கொடுத்துட்டு அடிச்சிட்டு இருக்க த்ரெட்டை பிடிச்சி இழுக்கும் அப்படியே அழகாக அந்த பீட்ஸ் வந்து லாக் ஆயிரும். இதை நான் ஒரு ஷார்ட்ஸாக வேணும்னா உங்களுக்கு போடுறேன். இதில் வந்து கிளியராக நான் வீடியோ எடுத்தது கிளியர் இல்லை. நான் இன்றைக்கி மார்னிங் என்ன ஒருத்தங்க மெசேஜ் பண்ணி எழுப்பி விட்டாங்க 12 o'clock கிட்ட. அதுக்கப்புறமா இந்த ஒர்க்கை நான் பண்ணிகிட்டு இருந்தேன். 4 o'clock கிட்ட ஆகிட்டு தூங்கி தூங்கி தான் பண்ணேன். ஸோ எனக்கு பர்ஃபெக்டாக வரல. அந்த வீடியோ வந்து நான் எப்படியோ எடுத்தேன், லாஸ்ட் தான் பார்த்தேன், கிளாரிட்டி இல்லாமல் இருந்துச்சு. ஸோ மன்னிச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட்டு ஸ்லீவுக்கு நான் பண்ணும்போது, இன்னொரு ஸ்லீவுக்கு பண்ணலை, ஒரு ஸ்லீவுக்கு தான் பண்ணியிருந்தேன். அந்த ஸ்லீவுக்கு பண்ணும்போது இந்த ஒர்க்கை நான் நீட்டாக அவங்களுக்கு காட்டி தாரேன், வீடியோ போடுறேன். இப்போது இது வந்து ஆரி ஒர்க்கில் பண்ணுறவங்களுக்காக. இப்போ எனக்கு என்னோட கொஞ்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, எப்படின்னா செயின் ஸ்டிச் மட்டும்தான் போட முடியும் என்னால், பீட்ஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கும் ஆசை இருக்கும் தானே, என்னாலேயும் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்கணும்னு. ஸோ அவங்களுக்கு வந்து நார்மல் நீடில் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் நார்மல் நீடிலையும் ஒர்க் இருக்கும், ஆரி நீடிலையும் இருக்கும். ஆனால் செயின் ஸ்டிச் கண்டிப்பாக நீங்கள் படித்து தான் ஆகணும். ரொம்ப ஈஸி, செயின் ஸ்டிச் ரொம்ப ஈஸி. ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் எடுத்து நீங்கள் செயின் ஸ்டிச் மட்டும் படிச்சிங்கன்னா யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது நீங்கள் பண்ணது ஆரி ஒர்க் இல்லைன்னு, சரியா? ஸோ ஆரி ஒர்க்கு தான் போடணும்னு இல்லை. இது இப்போது ப்ளவுஸில் நம்ம மார்க் பண்ணியாச்சு. நம்ம இதை லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ணும்போது நீங்கள் உள்ளாடி ஆரி நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்களா, நார்மல் நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவங்க கீறி ஒன்றும் பார்க்க முடியாது, சரியா? இது ஒரு சின்ன ஒரு குருட்டு புத்தியில் சொல்லி தரது. ஸோ இது இப்போ உங்களுக்கு தோணும் ஒருவேளை கஸ்டமரை தான் ஏமாத்துறேன், அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம டபுள் த்ரெட் போட்டு தான் ஸ்டிச் பண்ணுவோம். ஆரி நீடில் கூட ஸ்டிச் பண்ணுறது சிங்கிள் த்ரெட். அப்படியெல்லாம் த்ரெட்டு லூஸ் ஆகாது. ஏன்னா நம்ம இப்படி ஃப்ரேமில் மாட்டி ஸ்டிச் பண்ணுறப்போ எப்படி நீங்கள் இழுத்து பிடிச்சாலும் லூஸ் ஆகாது த்ரெட்டு. சரி, இப்போ 2 த்ரெட் எடுத்து இது மாதிரி நீடில் போடுறேன். நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு, சுகர் பீடுன்னு 2 பீடும் ஸ்டிச் பண்ண போகிறேன். அதனால் நம்பர் 10 நீடில் எடுத்திருக்கேன். இப்போ நார்மலாக எண்டு நாட்டு எண்டில் போட்டுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணலாம். ஆரி நீடில் ஸ்டிச் பண்ணுறதை காட்டிலும் ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணலாம். நான் அவசரத்துக்கு இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். செயின் ஸ்டிச் பண்ணுவேன், அப்புறமா பீட்ஸ் சுகர் பீடெல்லாம் ஸ்டிச் பண்ணுவேன். இதே மாதிரி சிங்கிள் சிங்கிள் ஒர்க்குக்கு நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ஓப்பனாகவே சொல்கிறேன், இதில் நான் இங்கே வெக்கப்படாததுக்கோ வேதனைப்படாததுக்கோ ஒன்றும் இல்லை. நான் உண்மையை சொல்கிறேன். இந்த ஒர்க் எனக்கு கிடச்சிருக்கு, நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம பண்ணி முடியும். இதை வந்து நீங்கள் இன்னும் இதில் வேணும்னா நெருக்கமாக வேறு ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒட்டலாம், கிளிப் ஸ்டோன்ஸ் ஒட்டலாம் வேறு ஷேப்பில். இது எல்லாமே 10 ரூபா தான். ஒரு பாக்கெட் வந்து 10 ரூபா. அந்த ஹார்ட் ஷேப் மட்டும் 30 ரூபா. வேறு எல்லா பீட்ஸும் 10 ரூபா பாக்கெட்டில் தான் வாங்கியிருந்தேன். ஹோல்சேல் ஷாப்பில் வந்து 10 ரூபா பாக்கெட்டில் கிடைக்குது. தென் 2 பீடு எடுத்திருக்கேன், கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் வந்து கோல்டன் கலர் ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு, அதனால் கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன கலர் ரிலேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அது ரிலேட்டடாக, காப்பர்னால் காப்பர் கலரில் வாங்கி ஒட்டுங்க, சில்வர்னால் சில்வர் கலரில் ஃபுல்லாக பீட்ஸ் கூட ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒர்க்கு தான். இனி இதில் ஹேங்கிங் கூட வைக்கணும். நான் ஃபைனல் லுக் வந்து ஷார்ட்ஸ் போடுறேன். ஃபைனலாக நான் சுகர் பீடு போட்டு ஸ்டிச் பண்ணுறேன் அங்கங்கே. தென் குட்டியோண்டு இருக்கிற கிளிப் ஸ்டோன்ஸ் கூட ஒட்டியிருக்கேன் பாருங்கள், இடையில தெரியுது. பெரிய ரவுண்டும் இருக்குது, சின்ன ரவுண்டும் இருக்குது. அது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ நம்பி நீங்களும் ஆரி ஒர்க் பண்ணலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தங்களாக இது மாதிரி சென்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு என்னோடய பர்த்டேயாக உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த வின்னர் யாருன்னு சொல்கிறேன். நீட்டாக அண்டு டெடிக்கேட்டடாக யார் பண்ணியிருக்கான்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களே அதில் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். தென் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கான பரிசு அவங்கள போய் சேரணும். நிறைய பேர் வந்து எஃபோர்ட் எடுத்து பண்ணுறீங்க. நீங்களே பாருங்கள், உங்களை ஒர்க்கு வந்ததில் உங்களுக்கு பயங்கர ஹாப்பி. நிறைய பேர் சொல்கிறது இதுவரை யாருமே இப்படியெல்லாம் பண்ணதில்லை, எங்களோட ஒர்க்கு வந்து சேனலில் வந்திருக்குன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு. ஸோ நாளைக்கு அந்த லக்கி வின்னர் யாருன்னு பார்க்கலாம்.
எல்லாருக்கும் இந்த ஒர்க்கு கண்டிப்பாக இஷ்டப்பட்டுக்கான்னு நம்புகிறேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க ஜஸ்ட் செயின் ஸ்டிச்சு தெரிஞ்சால் மட்டும் போதும், உங்களுக்கு இது மாதிரி குட்டி குட்டி ஒர்க் எல்லாம் நிறைய போடலாம். இப்போ நான் இதில் வந்து 2 bead, cut bead, sugar bead எல்லாம் கொடுத்தேன்ல, அது எதுவும் இல்லாமல் ஜஸ்ட்டு வந்து ball bead, 4 mm bead, 3 mm bead, sugar bead வச்சு அழகாக ஸ்டிச் பண்ணலாம். ஸோ நீங்கள் என்ன ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஸோ இது வரைக்கும் வேண்டாம்னு நினச்சவங்க கூட இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.